கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என் பிள்ளையே, நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே, நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயம் பெறுவாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நேற்று நீ தெரிந்து கொண்டாய். இனியாவது அவர்களிடம் கவனமாக இரு. சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக புரிய நேரும். நீ கேட்டதுதான் கிடைக்கிறது. நீ பிரார்த்திக்கும் போது என்ன வார்த்தைகள் சொல்லி பிரார்த்திக்கிறாயோ அதுவே கிடைக்கிறது. சில நேரம் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கிறாய். எனவே பிரார்த்திக்கும் போது மனதை அமைதிப்படுத்தி பிரார்த்தனையின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள். என் மக்கா, நீ வேலை பார்க்கும் இடத்தில் உன்னை அவமதித்து உனக்கு பொறுப்புகளை குறைத்து விட்டார்கள் என்று மனம் கலங்காதே. உன் முகம் இருள வேண்டும் என அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நீ உனக்குள் அமைதியாக உனக்குள் என் நாமம் சொல்லிக் கொண்டே இரு. உன் முகம் ஜொலிக்கும். அவர்கள் அதனைக் கண்டு உன்னிடமே வந்து பொறுப்புகளை தந்துவிட்டு போவார்கள் என் மக்கா. என் அன்பு மகனே, கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவு எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. ஒரு சில பேருக்கு அது கிடைத்தாலும் வாழ்க்கையின் நீண்ட தூரம் சேர்ந்து பயணிக்க முடிவதில்லை. எல்லை மீறிய பாசம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுப்பதில்லை. ஆகையால் விதிக்கப்பட்டது எதுவோ அதுபடி வாழ்ந்துவிடு. உன் அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனதை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இனிமேல் நீ வருந்தாதே. யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டாம். நீ என்னை எப்படி வேண்டுமானாலும் நேசித்துக்கொள். உனக்காக அப்பாவாக, உன் நண்பனாக என்றும் உன்னுடன் என் மக்கா. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுகப் பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நான் உன்னை ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன் என் மக்கா. என் அன்பு பிள்ளையே, தை மாதம் பிறந்து விட்டது. உன் வாழ்வு மகிழ்ச்சியின் பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது. நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலம் வந்துவிட்டது. நீ எனக்காக ஏற்றிய தீபத்தின் ஒளி போல் உன் வாழ்விலும் வெளிச்சம் காணப்போகிறாய். என்னை நம்பியே இருக்கும். உன்னை கரை சேர்க்க வந்துவிட்டேன். தை மாதத் தொடக்கத்தில் இருந்தே உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். என்னை நம்பு என் மக்கா. பிள்ளையே, கவனித்தேன். கலங்கிய கண்களுடன் மனதில் வலியுடன் இருள் சூழ்ந்து உன் முகம் இருப்பதை. சென்ற ஒன்றை எண்ணி வருந்துகிறாய். உறவோ பொருளோ வேறு ஏதோ ஒரு வழியில் திரும்ப வரும். வாழ்வை திரும்பி பார்க்காமல் முன்னால் செல்ல இருக்கு. தடைகளை உடைத்து முன்னேற முயல்வாய் பிள்ளையே. உனக்கு எதுவும் தோல்வி அல்ல. எல்லாம் நீ கற்று வல்லவனாக, வலிமை உள்ளவனாக உன்னை மாற்ற வந்த அனுபவ பாடமே என ஒரு முறையும் நான் உனக்கு கூறியிருந்தேன். நல்லவர் போல் நடித்து உன்னை ஏமாற்றுபவர்களுக்கு பாடம் புகட்டப்படும். நல்லதே நடக்கும் என் மக்கா. என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும் என் மக்கா.